ஒவ்வொரு பாஸ் பண்ற நாலு தப்பு என்ன அப்படிங்கறத அந்த வீடியோல பார்க்க போறேன். ஏன்னா தினந்தோறும் நான் நிறைய பிசினஸ் ஓனர்ஸ், நிறைய பாஸுங்களோட பேசுறதுனால இவங்க பண்ற நாலு தப்புனால கம்பெனி வளர மாட்டேங்குது. நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, ஒரு எம்ப்ளாயி உள்ள வராரு அப்படின்னா அவர் காலைல பத்து மணிக்கு வந்தா நைட்டு பத்து மணி வரைக்கும் வேலை வாங்கிக்கிட்டே இருக்கிறது. டைம் நிறைய வேலை பஞ்சா நிறைய ரிசல்ட் வந்துருமா? அதெல்லாம் கிடையாது. கம்மி டைம்ல ரிசல்ட் ஜாஸ்தியா வருமான்னு பார்க்கணும். சில பேர்லாம் ஆஃபீஸ்க்கு பாஸ் வெளில போக மாட்டார், அதனால பாவம் டீமும் உட்காந்துட்டே இருப்பாங்க. நம்பர் ஒன் தப்பு என்னன்னா, டைம் வச்சு வேலை வாங்கக்கூடாது, ரிசல்ட்டை வச்சு வேலை வாங்கணும். அப்ப ரிசல்ட் வச்சு வேலை வாங்கணும் அப்படின்னா அந்த எம்ப்ளாயியுடைய ரோல் என்னன்னு தெளிவா தெரியணும். அவர் எதுக்காக நீங்க ஹையர் பண்ணீங்க, அவர் என்ன வேலையை பார்க்கணும், அவர் அந்த வேலையை கரெக்டா பார்க்கறாரு இல்லையா அவருக்கே தெரியணும். அப்ப அந்த ரோல் கிளாரிட்டி நிறைய பாஸ் வந்து எழுதி வைக்கிறது இல்லை, ரிட்டர்ன்ல கிடையாது. அவர் நம்ம ஊருக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர் தகுந்த மாதிரி ஒரே ஆள்கிட்ட எல்லா வேலையும் கொடுக்கறது. ரெண்டாவது தப்பு ரோல் கிளாரிட்டி. மூணாவது, ஒரு விஷயத்தை டெலிகேட் பண்ணிட்டா அந்த பையன்கிட்ட ஃப்ரீடம் கொடுத்துடணும். நீ ஏன் பண்ணுப்பா, எல்லா தப்பையும் தெரிஞ்சுக்கோப்பான்னு. நிறைய தப்பு பண்ணிக்கிட்டா, தப்பு பண்ணி தெரிஞ்சுக்கும் போது அந்த டீம் நல்லா உள்ள ஸ்ட்ராங்கா இருக்குமா. ஆனா எப்ப பார்த்தாலும் மூக்க நுழைச்சிக்கிட்டே இருக்கிறது ஒரு ஒரு விஷயத்துலையும். அது மூணாவது தப்பு. நாலாவது தப்பு என்னன்னா, அப்ரிஷியேட்டே பண்றது கிடையாது. எப்ப பார்த்தாலும் குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கிறது. அப்ரிஷியேட் பண்ணாதனால தான் நிறைய பேர் வேலையை விட்டு போயிடுறாங்க, பணத்துக்காக கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்ச பாஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.